தமிழகத்தில் அரசியல் நிர்வாகிகள் கொலை செய்யப்படுவதாக தொடர்ந்து புகார் வந்து கொண்டு உள்ளது. அந்த வகையில் கடந்த மாதம் சேலத்தைச் சேர்ந்த அதிமுக பகுதி செயலாளர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து பாமக நிர்வாகி மீது கொலைவெறி தாக்குதல், சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை, மதுரையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கொலை செய்யப்பட்டார். இப்படி அடுத்தடுத்து கொலை சம்பவங்கள் அரங்கேறி வரும் நிலையில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வருகிறார்கள். இந்நிலையில் ஒரே மாதத்தில் அரசியல் பிரமுகர்கள் 8 பேர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளது. சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளரான கொண்டலாம்பட்டியைச் சேர்ந்த அதிமுக பகுதி செயலாளர் சண்முகம் என்பவர் கடந்த 3ஆம் தேதி கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் நடராஜபுரம் வடக்கு தெருவைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிரமுகர் ராஜேஷ் இரவில் மர்ம நபர்களால் கொலை. சென்னை பெரம்பூரில் போன மாதம் 5ஆம் தேதி புதிதாக கட்டப்படும் வீட்டருகே பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் மற்றும் வழக்கறிஞரான ஆம்ஸ்ட்ராங் 8 பேர் கொண்ட கும்பலால் சல்லி சல்லியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். கடந்த 8ஆம் தேதி இடப்பிரச்சனை காரணமாக திருச்சி மாவட்டம் ஜெகநாதபுரத்தில் திமுக செயலாளர் ரமேஷ் என்பவர் வெட்டி கொலை. போன மாதம் 16ஆம் தேதி மதுரை செல்லூர் பகுதியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் வடக்கு பகுதி துணை செயலாளர் பாலசுப்ரமணியன் அதிகாலையில் நடைபயிற்சியின் போது அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் வீட்டருகே கொலை செய்யப்பட்டார். 28ஆம் தேதி கடலூர் மாவட்டம் நவநீதம் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அதிமுக வார்டு செயலாளர் பத்மநாபன். இவர் மீது காரை மோதி கீழே சாய்த்த மர்ம கும்பல் சரமாரியாக வெட்டி படுகொலை. சிவகங்கை மாவட்டம் வேளாங்குளத்தில் பாஜக கூட்டுறவு மாவட்ட செயலாளர் செல்வகுமார் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு நகர இளைஞர் CONGRESS முன்னாள் தலைவர் ஜாக்சன் 8 பேர் கொண்ட கும்பலால் கொல்லப்பட்டார். 200 நாட்களில் 595 கொலைகள் அரங்கேறியுள்ளன என அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY கூறியிருந்தார். அதை நிரூபிக்கும் வகையில் நாளுக்கு நாள் கொலை கொடூரங்கள் அரங்கேறி வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.